ஆ எழுத்தில் தொடங்கும் பெண் குழந்தைகளுக்கான அழகான தமிழ் பெயர்கள்: ஆசை எழிலி, ஆடலரசி, ஆதி விசாகா, ஆதி நிமலா, ஆதர்ஷினி, ஆதித்ய பிரபா, ஆதிப்ரியா, ஆதிரா, ஆதிமித்ரா, ஆதிமுகிலா, ஆட்சி எழிலி, ஆண்டாள், ஆதி பிரார்த்தனா, ஆதி பிரபா, ஆதிவதனி, ஆதி நேத்ரா, ஆதவ்யுக்தா, ஆதவ் மித்ரா, ஆதவ் பிரணிதா, ஆதவிசாகா, ஆதி சந்தனா, ஆதி ரூபா, ஆதிர நிலா, ஆதவ ரூபா, ஆர்த்திவதனா, ஆபரணவதனி, ஆதன் ரூபிணி, ஆதவ் பிரக்யா, ஆதி பர்வயா, ஆதி பிரணிலா, ஆதிரை, ஆதினா, ஆதிஸ்ரீ, ஆத்மிகா, ஆபரணா, ஆம்பற்குழலி, ஆம்பலிசை, ஆம்பநகை, ஆயலினி, ஆயோதி, ஆரணி, ஆரதி, ஆரதி, ஆரபி, ஆராதனா, ஆருஷா, ஆரெழிலி, ஆர்கழனி, ஆர்குழலி, ஆர்சுடர், ஆர்சுனை, ஆர்த்தகை, ஆர்த்தழல், ஆர்த்தி, ஆர்த்திகா, ஆர்நகை, ஆர்நிலா, ஆர்பரிதி, ஆர்பிறை, ஆர்பொழில், ஆர்மதி, ஆர்மயிலி, ஆர்முகில், ஆர்முகை, ஆர்விழி, ஆலிமதி, ஆலி அரசி, ஆலி எழில், ஆலி ஏந்தி, ஆள்வி, ஆரறிவி, ஆரெழிலி, ஆனந்தமயி, ஆனந்த ரூபா, ஆனந்தி பிரியா, ஆகர்ணா, ஆதித்யவர்ணா, ஆதிசக்தி, ஆரத்ரிகா, ஆரலி, ஆர்த்திரா, ஆதிநிகிலா.